ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, போன வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோங்க. இது ஒரு day in my life video தான். அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வெள்ளிக்கிழமை எப்போவுமே நம்ம மார்க்கெட் போவோம் இல்லையா, அதே மாதிரி மார்க்கெட்டுக்கு தான் நாங்கள் கிளம்புனோம். போன வாரம் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம்னு நினைக்கிறேன். 8:30க்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னு தான் பிளானு. அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணியாச்சு. சாப்பிட்டுட்டு போயிருந்தோன்னா லேட்டாக தான் போயிருப்போம். ஆனால் காலையிலேயே பிளான் பண்ணிட்டோம், வெளியிலேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் இருந்து 10 நிமிஷத்துலலாம் நாங்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டோம். அந்த மார்க்கெட் என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறதுக்கு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த டெம்பிள் ஆப்போசிட்டில் தான் வந்து மார்க்கெட்டு வந்து இருக்குது. சில பேர் புரூனையில் இருக்கிறவங்க வீடியோ பார்த்துட்டு கேட்குறீங்க, நீங்கள் போகிற இந்த மார்க்கெட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து எடுத்தேன். இங்கே பண்டார் ஏரியாவில் இந்த ஒரு சைனீஸ் டெம்பிள் இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்லேயே அந்த லோக்கல் மார்க்கெட் இருக்குது. எல்லா நாளுமே இந்த மார்க்கெட் ஓப்பனில் இருக்கும். வெள்ளிக்கிழமை போனோன்னா நிறைய பொருட்கள் வந்து வாங்கலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் இங்கே லோக்கல் வியாபாரிங்க, அப்புறம் இங்கே லோக்கலில் உள்ள மக்கள் எல்லாருமே அவங்க வீட்டில் விளைஞ்சது இதெல்லாமே கொண்டு வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நாங்கள் எப்போவுமே வெள்ளிக்கிழமை வந்து போயிடுவோம். ஸோ டிராஃபிக் ரொம்ப ஹெவியாக இருந்தது அந்த டைமில். ஏன்னா எல்லாருமே அன்றைக்கி வெள்ளிக்கிழமை மார்க்கெட் வருவாங்க இல்லையா, அதனால் நிறைய கார் அப்படியே நின்று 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 உள்ளே போகவே ஒரு 20 நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு வழியாக மார்க்கெட்டுக்குள்ளே போயாச்சு. உள்ளே போன உடனேயே எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த ஜாம்பக்காயின்னு சொல்லுவாங்க, ரோஸ் கலரில் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான். நான் கேரளாவில் இருக்கும்போது பார்த்துருக்கேன். அந்த காய் இங்கே விற்றுட்டு இருந்தாங்க. அது பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது கேரளாவில் பார்த்த நிறைய விஷயங்கள் இங்கே கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊர்லேயுமே இப்போ அது கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறையா அந்த சம்மர் சீசனில் கிடைக்கும். அது எவ்வளோன்னு கேட்டோம், $2 சொன்னாங்க. அதை வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்டை கேட்டேன். ஆனால் அது கொஞ்சம் பூச்சியாக இருந்தது. நல்லா இருந்தால் கூட வாங்கியிருக்கலாம். அதுக்கப்புறம் பூச்சியாக இருக்கவும் அப்படியே வச்சாச்சு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே புரூனையில் கிடைக்கிற ஒரு சில ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷஸ்ஸு. இங்கே நிறையா அந்த மாதிரியான ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸ்லாம் செஞ்சு வந்து விற்பாங்க. இங்கே புரூனை நாட்டு மக்களோட வாழ்க்கை முறை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்ம இந்தியா மக்கள் வாழ்கிற வாழ்க்கை முறையை விட. எந்த விதத்தில் நான் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மலாம் வந்து வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம். முக்கியமாக நம்ம அதிகமாக சேவிங் பண்ணுவோம். சம்பாதிக்கிற காசை வந்து சேமிப்போம். நம்ம குழந்தைங்களுக்காக சேமிப்போம். சில பேரெல்லாம் ரொம்ப சேமிப்பாங்க, சாப்பிட கூட மாட்டாங்க.
அதாவது ரொம்ப சிக்கனமாக சாப்பிட்டுக்கிட்டு அந்த சாப்பாடுக்கு வர்ற காசை கூட பயங்கரமாக சேமிப்பாங்க, நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்கு, நம்ம ஃப்யூச்சருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் நான் நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே வந்து புரூனை வந்ததுக்கப்புறம் இந்த மக்களோட வாழ்க்கை முறையை பார்த்தோன்னா இவங்களுக்கு பெருசாக சேமிப்பு அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. நல்லா வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, அந்த காசை வச்சு நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா ஊர் சுற்றுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஊர் மக்கள். மோஸ்ட்லி வெளிநாடுகளில் அப்படி தான். எனக்கு வந்த புதுசில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ஏன் நம்ம ஊரில் மட்டும் இந்த மாதிரி இருக்காங்க, இந்த ஊரில் மட்டும் இப்படி இருக்காங்க அப்படின்னா, இந்த ஊரில் வந்து மன்னராட்சி இல்லையா, இந்த மன்னர் வந்து மக்களுக்கு நிறைய சலுகைகள், வீடு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய அந்த மக்களுக்கான நன்மைகள், பயன்கள்னு எவ்வளவோ பண்ணுறாங்க கவர்மெண்ட்லேருந்து. ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து சேமிப்பு பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரிய இது கிடையாது. ஸோ அதனால் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. பட் நம்ம அப்படி கிடையாது. நம்ம இந்தியாவில் வந்து அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, எல்லாமே நம்ம உழைச்சாதான் நம்ம வாழ முடியும். ஸோ கவர்மெண்ட் வந்து இங்கே பண்ணுற அளவுக்கு நம்ம ஊரில் வந்து பண்ண முடியாதுல்ல. இங்கே புரூனையில் மக்கள் தொகை ரொம்ப கம்மி. அதுவும் நம்ம நாடு வந்து மன்னராட்சி கிடையாது, மக்களாட்சி. ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது இந்த ஊர் மக்களுக்கும் நம்ம நாட்டு மக்களுக்குமே. அதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் மக்களுக்கு வந்து எஜுகேஷன் ஃப்ரீ, ஹெல்த்து ஃப்ரீ. அப்புறம் நம்ம வெளிநாடில் போய் படித்தோன்னு வைங்க, அதாவது இந்த நாட்டு சிட்டிசன்களுக்கு சொல்கிறேன், இப்போ இங்கே வந்து அவங்க ஸ்கூலிங் முடிச்சுட்டு வேறு கண்ட்ரியில் போய் ஹையர் ஸ்டடீஸ்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அங்கேயும் ஃப்ரீயாக இந்த நாட்டு மக்களுக்கு ஃப்ரீ. அதே மாதிரி வேறு வெளிநாடுகளுக்கு போய் ட்ரீட்மெண்ட், இப்போ ஹெல்த் ஏதாவது ப்ராப்ளம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா அதுவுமே கம்ப்ளீட்லி ஃப்ரீ. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அப்புறம் நாங்கள் காய்கறிகள் நிறையா வாங்கலை, கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினோம். பீர்க்கங்காய் வாங்கினோம், அப்புறம் 2 தேங்காய் வாங்கினோம். அப்புறம் என்ன வாங்கினோம், கீரை 2 வகையான கீரை வாங்கினேன். அரைக்கீரை கிடச்சிது, அது 2 கட்டு. அப்புறம் அந்த செங்கீரை கொஞ்சம் வாங்கினேன். அப்புறம் முகில் கார்ன் கேட்டானா, அப்புறம் அவனுக்கு வந்து அந்த ஸ்வீட் கார்ன் விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு 4 கார்ன் $2 கொடுத்தாங்க, அது வாங்கினோம். அப்புறம் நாட்டுக்கோழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோழி பேக் சைட்லேயே, மார்க்கெட் பேக் சைட்லேயே கோழி விற்பாங்க. அந்த சைடு வந்து பார்த்தோம். பட் எங்களுக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. கோழி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இல்லாத மாதிரியே இருந்துச்சு. நிறைய கோழிகளை வந்து ஒரு கூடையில் போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. அது ஒன்று மேலே ஒன்று கொத்தி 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 அது உடம்பு ஃபுல்லாக காயம். அதை பார்க்குறதுக்கே பாவமாக இருந்துச்சு, புண்ணாக இருந்தது. அதாவது அந்த ஒரு கூடையில் வந்து ஒரு 5 கோழி 10 ஒரு 5-6 கோழி தான் போட முடியும். அதில் போட்டிருக்காங்க 10-15 கோழிக்கு மேலே. பாவம் அது உட்காரக்கூட இடம் இல்லாமல் பார்க்குறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அப்புறம் எங்களுக்கு அந்த நாட்டுக்கோழி வாங்கவே விருப்பம் இல்லை. அதை பார்த்தோன்னே கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது.
மனிதர்களோட வாழ்க்கையை விட இந்த சின்ன சின்ன பறவைகள், விலங்குகளோட வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்புறம் நாங்கள் வாங்கலை. ரொம்ப நாள் ஆச்சு நாட்டுக்கோழி வாங்கியுமே. இப்படிலாம் நினச்சோன்னா நம்ம சிக்கன், மீன் இதெல்லாமே சாப்பிட முடியாது தான். இருந்தாலுமே கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே வந்துட்டோம், காய்கறி மட்டும் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த பூசணிக்காய் வாங்கலான்னு சொல்லிட்டு ரேட்டு கேட்டுட்டு இருந்தோம். சின்ன பீஸு $1, பெரிய பீஸு $2ன்னு சொன்னாங்க. சரி வாங்கலான்னு சொல்லிட்டு நின்றா அந்த கடைக்காரவங்கள காணோம். பக்கத்து கடைக்காரர் தான் வந்து அவங்க இங்கிட்டு போயிட்டாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோட சரி ஓகே நாங்கள் கிளம்புறோன்ட்டு வந்தாச்சு. அப்புறம் அப்படியே வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வந்து வந்தாச்சு. இந்த ஹோட்டல் பேர் வந்து மகாராஜா ஹோட்டல். இது வந்து எங்கே இருக்குன்னா பட்டு சட்டோன்னு ஏரியா இருக்குது, ஒரு ஏரியா ஸ்ரீ காம்ப்ளெக்ஸ், அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளே தான் இருக்குது. இந்த ஏரியாவில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இருந்தோம். இந்த ஏரியாவில் தான் அப்துல் ரசா ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே தான் நாங்கள் புருனே வந்த புதுசில் வந்து இருந்தோம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த ஏரியா. ஏன்னா நாங்கள் புருனே வந்த உடனே அந்த ஹோட்டலில் இருந்தோமா, அந்த ஏரியா எனக்கு அப்படியே ரொம்ப மனசுக்கு செட் ஆகிடுச்சு. அங்கே ஹோட்டல்லேருந்து இந்த வீடுக்கு ஷிஃப்ட் ஆகி வரும்போது கூட கொஞ்சம் மனசு கஷ்டத்தோடு தான் வந்தேன், ஹோட்டல்லையே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்டெல்லாம் சொல்லி அழுதேன், நீங்கள் தான் சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, அங்கேயே இருந்திருக்கலாம் அங்கேயே இருந்திருக்கலான்னு. இப்போ கூட சொல்லுவேன், ஹோட்டல்லே இருந்திருக்கலாம், ஹோட்டலில் இருந்திருந்தேன்னா எனக்கு நிறைய வேலைகள் மிச்சமாக இருந்திருக்கும், இங்கே வீட்டுக்கு வந்து தான் ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இப்போ நாங்கள் இருக்கிற வீடு வேறு கொஞ்சம் பெரிய வீடாக, அதனால் அதை மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹோட்டல்லனா எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஹவுஸ் கீப்பிங்லாம் வருவாங்க, அந்த மாதிரியெல்லாம் நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. பட் இங்கே ஒன்றுமே கிடையாது, எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இந்த ஹோட்டலுக்கு வந்தனாலே மேக்ஸிமம் நான் டிஃபன் ஐட்டம் தான் சாப்பிடுவேன். எனக்கு இந்த டிஃபன் ஐட்டம் ரொம்ப பிடிக்கும். இங்கே இட்லி, தோசை, பொங்கல், பூரி எல்லாமே கிடைக்கும். நம்ம ஊர் ஹோட்டலில் என்னென்னலாம் கிடைக்குமோ அது எல்லாமே கிடைக்கும். பிரியாணிலேருந்து எல்லாமே கிடைக்கும், பரோட்டா, சிக்கன் எல்லாமே கிடைக்கும். பட் எனக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு காம்போஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பசங்க வந்து இந்த சமோசா, வடையெல்லாம் கேட்டாங்க. பருப்பு வடை, உளுந்த வடை எல்லாம் இருந்தது. இந்த சமோசாவுக்கு டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஒரு சாஸ் மாதிரி கொடுத்தாங்க. அந்த சாஸ் வந்து ஆதவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல். ஒரு 2 டைம் டிப் பண்ணி சாப்பிட்டான். அவங்க அப்பா அப்படியே எடுத்துட்டார் அதை. சாஸ் எல்லாம் அது ஹெல்தி கிடையாது, அதில் என்ன ஆட் பண்ணுறாங்கன்னு தெரியாது, சாப்பிடாதன்னு சொல்லிட்டு. அது எடுத்தவுடனே ஒரே அழுகங்க, கண்ணீர் விட்டு கதற ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நான் சமாதானப்படுத்தி, அது நல்லது இல்லைப்பா, அந்த சட்னி எடுத்துக்கோ, தேங்காய் சட்னி, கார சட்னிலாம் வச்சுருந்தாங்க, அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வந்து மசாலா தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆதவுக்கு மட்டும் கீ ரோஸ்ட்டு, எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் மசாலா தோசை. முகிலுக்கு அந்த வடையே சாப்பிட்டுக்குவான், அவனுக்கு எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணாலும் அவன் சாப்பிட மாட்டான். அதனால் நாங்கள் எங்களுக்கு தேவையானதை மட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம்.
அப்புறம் அவனை சமாதானப்படுத்தி சாப்பிட வச்சேன். சாப்பிட்டுட்டு அப்போ தான் நாங்கள் அப்படியே வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்தோம். பயங்கர வெயில் போட்டுட்டு இருந்துச்சு. திடீர்னு அப்படியே வந்து வெதர் சேஞ்ச் ஆகி அப்படியே பயங்கரமான மழை. இங்கே பாருங்கள் எப்படி மழை தண்ணி ஊற்றிட்டுருக்குன்னு. நாங்கள் காரை கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். கார் தூசியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக மழை பெஞ்சு காரை வந்து கழுவி விட்டுருச்சு. ஸோ இந்த காய்கறிகள் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் தான் வாங்குறது, தேவையானது மட்டும். நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணால் சில நேரங்கள் சமைக்கவும் முடியலை, வேஸ்ட்டாகவும் போயிடுது. அதனால் அப்பப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் ஒரு 2 டைம் மட்டும் கடைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். வெள்ளிக்கிழமை போனோன்னா அந்த மார்க்கெட்டில் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வெஜிடபிள்ஸ் வாங்கிக்கலாம். அப்புறம் சண்டே போனோன்னா அன்றைக்கி கொஞ்சம் நான்வெஜ் எடுப்போம். நான்வெஜ் எடுத்துகிட்டு அப்போ வீட்டுக்கு தேவையான ஏதாவது மளிகை ஜாமான் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். அடிக்கடி எல்லாம் நீ கடைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா அந்த ஸ்வீட் கார்ன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. முகிலை பார்த்த உடனே அந்த ஸ்வீட் கார்ன் விற்ற ஒரு பாட்டி தான் விற்றாங்க. அவங்களுக்கு வந்து முகிலை ரொம்ப பிடிச்சிருச்சு போல். முகிலுக்காண்டி எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்தாங்க. 3 கார்ன் தான் $2 வச்சுருந்தாங்க. அப்புறம் இவனை பார்த்தோன்னா இவனுக்கு கையில் ஒன்று எடுத்து வந்து கொடுத்தாங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க போன டைம் போட்டிருந்த வீடியோவில், லாஸ்ட் வீடியோவில், புரூனேயில் வந்து நீங்கள் வாங்குறீங்கள்ல மீன் காய்கறி இதெல்லாம், அங்கே வந்து நீங்கள் பார்கெயின் பண்ணுவீங்களா, மக்கள் வந்து பார்கெயின் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதிகமாக இங்கே வந்து பார்கெயின் கிடையாது நம்ம ஊர் மாதிரியெல்லாம். ஒரு சில பேர் வந்து கொடுப்பாங்க. மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா பார்கெயினுக்கு இங்கே வேலையே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க கேட்டாலுமே கொடுக்கவே மாட்டாங்க. வாங்கினா வாங்க, வாங்கலைன்னா போயிட்டே இரு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. சில டைம் இந்த மீன் மார்க்கெட் போகையில் இப்போ ஒரு மீன் வந்து ஒரு கிலோ $6-7 சொல்கிறாங்கன்னு வைங்களேன், நம்ம வாங்காமல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆனோம்னா சில பேர் சொல்லுவாங்க, சரி 5 குறைச்சி ஒரு $1 $2 குறைச்சி தாரேன் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. பட் மெஜாரிட்டி கூப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து விற்றுரும். மீனும் வந்து இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வாங்காட்டா கூட நிறைய ஹோட்டலுக்கு சப்ளை ஆயிரும், அப்படியே சேல் ஆயிரும். அதனால் வந்து மெஜாரிட்டி இங்கே வந்து பார்கெயினுக்கு வேலையே வந்து கிடையாது. ஸோ வந்த புதுசில் நானும் ஒரு சில இடங்களில் பார்கெயின் பண்ணி பார்த்தேன், அவங்க கொடுக்குற மாதிரியே இல்லை. அதனால நாங்களும் பார்கெயின் பண்ணுறதையே விட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ முகிலுக்கு வந்து அந்த கானை வந்து வேக வச்சு கொடுத்தேன். வந்தோடனே அவனுக்கு வேணும்ன்ட்டு கேட்டான். அதை வந்து வேக வச்சு கொடுக்கவும் சாப்பிட்டுட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நீ சமைச்சிட்டு கால் பண்ணு நான் வரேன்னு சொல்லிட்டு. அப்புறம் மதியம் லஞ்சுக்கு நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, முட்டை குழம்பு வச்சுருந்தேன், அப்புறம் சோறு, அதுக்கப்புறம் அந்த கீரை செங்கீரை கூட்டு, அப்புறமா பீர்க்கங்காய் காய் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல அதில் வந்து ஒரு பொரியல் மாதிரி பண்ணியிருந்தேன். இந்த செங்கீரையை ஒன்று ஒன்றா ஆஞ்செடுக்கலான்னு பார்த்தேன்னா அது ரொம்ப டைம் ஆகும். அதோட அப்படியே மொத்தமாக வச்சு அந்த வேர் பகுதியை கட் பண்ணி போட்டுட்டு அப்புறமா அந்த தண்டோடையே கீரையை வந்து கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு அதில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டுட்டேன். கீரை எப்போவுமே வாங்கினீங்கன்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு தண்ணியில் முக்கி வச்சுருங்க. ஏன்னா அதுக்கு மேலே ஏதாவது பூச்சிக்கொல்லி மருந்து அந்த மாதிரி அடிச்சிருந்தாங்கன்னா அந்த மாதிரி மஞ்சள் உப்பு தண்ணியில் போடும்போது அதோட அந்த வீரியம் வந்து குறையும்னு சொல்லுவாங்க.
ஸோ நான் எப்போவுமே அதை ஃபாலோ பண்ணுறது. அதுக்கப்புறம் முட்டை குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, மசாலா அதெல்லாமே வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வாங்க முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன், ஒரு பட்டை, 2 அன்னாசிப்பூ, அதுக்கப்புறமா ஒரு அந்த ரம்ப இலையா இல்லை இல்லை பிரியாணி இலை அது வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். வதங்கினோன்னா அப்புறம் தக்காளி போட்டு வதக்க வேண்டியதான். ரொம்ப நாள் ஆச்சு இந்த முட்டை குழம்பு நான் செஞ்சேன். நான் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் பண்ணேன். எப்போவுமே அவிச்சு போட்டு தான் பண்ணுவேன். முட்டை வந்து இப்போ நம்பிக்கையாகவே இருக்க மாட்டேங்குது. சில நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு முட்டையை வந்து வேக வச்சிடணும். அப்புறம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா உள்ளே ஸ்மெல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. முட்டை வந்து கெட்டு போயிடுச்சா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு நான் 2 டிப்ஸை ஃபாலோ பண்ணுவேன். முட்டையை வந்து எடுத்துகிட்டு அப்படியே ஷேக் பண்ணி பார்த்தோன்னா முட்டை வந்து ஆடக்கூடாது. ஆடிச்சு உள்ளே வந்து கொல கொலன்னு ஒரு மாதிரி ஆடுறது தெரிஞ்சதுன்னா கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா நம்ம வேக வைக்கும்போது தண்ணியில் போட்டோம்னா முட்டை வந்து மிதக்கக்கூடாது, உள்ள தண்ணியிலே அமுங்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்ல முட்டை, மிதந்துச்சுன்னா கெட்ட முட்டை. ஆனால் சில முட்டைகள் வந்து அந்த மாதிரி இந்த ரெண்டுமே இல்லாமல் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேக வச்சு எடுத்தோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு மாதிரி இருக்குது. அதனால் இப்போ எதையுமே கண்டுபிடிக்க முடியலை. ஸோ அதனால் உடச்சி ஊற்றியே நம்ம முட்டை குழம்பு வச்சிடலான்னு பிளான் பண்ணி உடச்சி ஊற்றி தான் பண்ணேன். ஏன்னா உடச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றினோன்னா மஞ்சக்கரு வந்து கலங்காமல் அந்த ரவுண்ட் ஷேப்லேயே இருக்கணும், அதான் நல்ல முட்டை. மஞ்சக்கரு கலங்கி இருந்துச்சுன்னா அது கெட்டு போன முட்டை. ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிச்சிக்க வேண்டியதான். ஸோ வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கிட்டு தேங்காய், இஞ்சி, பூண்டு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையுமே மொத்தமாக அரைச்சி ஒரு பேஸ்ட் ஆக்கி வச்சுருந்தேன். அதை வந்து அது கூட சேர்த்துட்டு அப்புறம் மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா அதுவும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அந்த கிரேவி வற்றி அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடணும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா முட்டை குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்ற வேண்டியதான். அவ்வளோதான். நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா இது கொஞ்சம் தொக்கு மாதிரி வச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணியாக வச்சோம்னா நல்லாவே இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுட்டேன். அப்புறமா நல்லா கொதிச்சுட்டு இருந்தது. அப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் முட்டையை வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி உடச்சி உடச்சி ஊற்றணும். இந்த மாதிரி இருக்கணும் நல்ல முட்டைனா. தனியாக வந்து அந்த மஞ்சக்கரு வந்து கலங்கி இருக்கக்கூடாது. ஸோ எல்லா முட்டையும் இந்த மாதிரி உடச்சி உடச்சி உள்ளே வந்து ஊற்றிக்கிட்டேன். ஒரு 5 முட்டை ஊற்றினேன். இந்த மாதிரி உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு வச்சோம்னா என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை எடுத்து சாப்பிடுவார். அதனால் அவருக்கு 2, எங்கள் எல்லாருக்குமே 1 1. ஸோ 5 வந்து 5 முட்டை தான் இருந்தது அன்னைக்கு. அதனால் 5ஐயுமே போட்டு வந்து வச்சாச்சு. ரொம்ப போட்டு கரண்டியை விட்டு கிளறக்கூடாது. லைட்டாக, அதாவது அந்த தனித்தனியாக முட்டையை மட்டும் விலக்கி விட்டுட்டு அப்படியே சிம்மில் போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். அது சூப்பராக வெந்து வந்துடும். அப்புறம் கீரை பொரியலுக்கு எப்பவும் போல தான் வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கீரையை கட் பண்ணி சேர்த்துக்க வேண்டியதான். கீரை வந்து முக்கியமாக சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு 2 நாளாச்சு கீரை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்காம். நம்ம வந்து காசு அதிகமாக கொடுத்து வாங்குகிற ஃப்ரூட்ஸு, காய்கறிகள், நட்ஸு இதுகெல்லாம் சாப்பிட்டா தான் ஹெல்தி அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கோம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிறது இந்த கீரை. 5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபாய்க்கே நம்ம ஊர்லலாம் கிடைக்கும். இங்கே ப்ரூனையிலையுமே கீரைகள் $1 தான் மினிமம், கம்மியான ப்ரைஸு தான். ஸோ கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்காம். இரும்பு சத்து, விட்டமின்ஸு இது எல்லாமே. லாஸ்ட் டைம் கூட நான் அந்த ஸ்கின் டாக்டர்கிட்ட போயிருந்தேன் பார்த்தீங்களா, அவங்களே எனக்கு சொன்னது இதுதான், கீரை நிறையா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், என்னோடய ஹேர் வந்து ரொம்ப தின்னாக இருக்குது, ரொம்ப கொட்டுது, என்னன்னே தெரியல அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நல்லா சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்க. நான் நல்லா தான் சாப்பிட்றேன், கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸாக தான் இருப்பேன், ஹெல்த்தியாக தான் சாப்பிடுவேன் அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். அப்புறம் அவங்க சொன்ன காரணம் என்னென்னா, ஒன்று வந்து இங்கே ப்ரூனேயில் வந்து உங்களுக்கு தண்ணி செட் ஆகிருக்காது அப்படின்னு தான் சொன்னாங்க. ரெண்டாவது, நல்லா தூங்குங்க, எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது, அந்த கீரை சாப்பிட சொன்னாங்க. நல்லா கீரை சாப்பிடுங்க, கீரை தான் இங்கே கிடைக்குதுல்ல, நல்லா கீரை வாங்கி சாப்பிடுங்க, கீரையில் அவ்வளோ நல்ல சத்துக்கள்லாம் இருக்குது. லேடிஸ்க்கு வந்து அந்த இரும்பு சத்து குறைபாடு அந்த மாதிரி வரும், புரோட்டீன் குறைபாடு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா முடி வந்து கொட்ட ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க. கீரையும் முட்டை, பயிர் வகைகள் இந்த மாதிரிலாம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு, சரி நம்ம சாப்பிட்டு பார்ப்போம், இனிமேயாச்சும் கொஞ்சமாச்சும் ஹேர் க்ரோத் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. போகிற போக்க பார்த்தா நமக்கு சொட்டை தலையாக தான் மாறிடும் இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்குது. சில நேரம் எனக்கு தோணும், பேசாமல் மொட்டை அடிச்சுட்டு ஃபஸ்ட்லேருந்து முடி வளர்த்துடலாமா அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஊருக்கு போகையில் ஒரு மொட்டை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து வளர்த்துட்டு ஒரு பாய் பசங்கள்லாம் வச்சுருப்பாங்கள்ல ஹேர் கட்டு, அந்த மாதிரி வைக்கணும்னு தான் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி ஹேர் கட் வச்சா எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய ஃப்ரெண்டு ஜெனி அவள் ஃபோன் பண்ணா, ஒரு தடவை ஃபோன் பண்ணி சொன்னா, வினிதா நீ ஹேர் கட் பண்ணு வினிதா, பார்லரில் போய் உன்னோட ஹேருக்கு உனக்கு ஃபேஸ்க்கு செட் ஆகுற மாதிரி நீ பார்லரில் போய் சொன்னேன்னா அழகாக வெட்டி விடுவாங்க, நீ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வீடியோ பண்ணு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாலா. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எனக்கு பண்ண ஆசை தான் பார்லர் போய் கட் பண்ணணும்னு சொல்லி. ஆனால் அதுக்கு முடி இருக்கணுமே, கொஞ்சமாவது ஹேர் வந்து திக்காக இருந்தால் தான் நமக்கு வந்து ஹேர் கட் பண்ணும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு வந்து ரொம்ப தின்னான ஹேராக, ஸோ அதனால் நம்ம போய் கட் பண்ணி இன்னும் ரொம்ப மோசமாயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வேற வந்து தோணுது. இந்த ஹேர் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரிலாம் எடுத்தோன்னா கொஞ்சம் ஹேர் க்ரோத் இருக்கும். பட்டு ஹேருக்காண்டியாக போய் செலவு பண்ணிகிட்ருக்க அப்படின்ட்டு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, செல்ஃப் கேர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்யாணத்துக்கு அப்புறமா பெண்கள் வந்து அவங்கவுங்கள கேர் பண்ணிக்கிறதே கிடையாது, குடும்பத்துக்காக தான். ஹஸ்பண்ட், பிள்ளைங்க, மாமனார் மாமியார் அப்படின்னே கேர் பண்ணிகிட்டே வாழ்க்கை போயிடுது. அவங்கவுங்கள கேர் பண்ணிக்கிறது குறைஞ்சே போயிடுது. ஸோ அதனாலேயே நிறைய ஹெல்த் இஷ்யூவாக இருக்கட்டும், நிறைய நம்ம பாடியில் சேஞ்சஸாக இருக்கட்டும் அப்படியே வந்துடுது. எல்லாரையும் கவனிக்கிற மாதிரி நம்மளையும் நம்ம வந்து கவனிச்சுக்கணும். ஸோ செல்ஃப் கேர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ இது தாங்க லஞ்ச் நான் ரெடி பண்ணியிருந்தேன், சப்பாத்தியும் சேர்த்து பண்ணியிருந்தேன். ஸோ அதான் சாப்பிட்டு முடிச்சு.